அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சைமன் அவர்கள் குறித்து பதிவுகள் போடும் பொழுது தம்பிங்க நியாயமா பதில் சொல்றாங்க, அவர்களுக்கு எங்களுடைய கருத்து கருத்துக்களை பதிய வைக்கக்கூடிய உறவுகளுக்கு நாங்கள் உண்மையிலேயே திரும்ப பதில் கருத்துக்கள் பதிய வைக்கிறோம். தோட்டாமணின்னு ஒரு தம்பி இருக்காரு, அவர் கூட ஒரு பதிவு போட்டார். அந்த பதிவுக்கு நியாயமான முறையில இருந்தது, அதுக்கு நாம பதில் தெரிவித்தோம். ஆனால் சென்னையில் கல்லூரியில் இருக்கக்கூடிய ஒரு சிறுவன், சென்னையை சார்ந்த ஒரு சிறுவன் ஒரு பதிவு ஒன்று போட்டார். என்ன போட்டார்னா, ரொம்ப வார்த்தைகள், அந்த வார்த்தைகளை நான் பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. பொது வலைதளத்தில் நான் பயன்படுத்தினாலும் அது குற்றம்தான், அதனால அந்த வார்த்தையை பயன்படுத்தலை. அந்த சிறுவன் வந்து ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல அந்த பதிவை போட்டு விட்டார். ஆனால் அந்த பதிவை போட்டவுடன் நானும் அந்த சிறுவன் மீது உடனடியாக புகார் கொடுக்க, ஏன்னா நம்ம சமூக வலைதளத்துல போய் பயணிக்கிறோம். அந்த அந்த பதிவை நான் பார்க்கல, வேற ஒரு நபர்கள் பார்த்து எனக்கு சொல்றாங்க, என்ன ரியாஸ் இது வரைக்கும் இதுக்கு நீ ஒரு கண்டனம் தெரிவிக்காம இருக்க, அவன் மேல கேஸ் கொடு அப்படின்றாங்க. கேஸ் கொடுத்தது தான் அடுத்ததாக காவல் நிலையத்திலிருந்து அங்கே தகவல் போச்சா என்னன்னு தெரியல. அந்த அதை ஊர்ஜிதப்படுத்திட்டு அந்த சிறுவனை வந்து கல்லூரியிலிருந்து இடைநீக்கம் செய்யுங்கள் அல்லது நிரந்தர நீக்கம் செய்யுங்கள், ஏனென்று சொன்னால் அந்த அளவிற்கான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார்னு சொல்றாங்க. சொன்னோடனே அவருடைய இந்த இது சம்பந்தமாக நாங்கள் புகார் கொடுத்த பிறகு இது நடக்குது. புகார் கொடுத்து விட்டு நான் வந்து விட்டேன். நான் அவருடைய தந்தைக்கு தகவல் தெரியும். அவருடைய தந்தை நன்கு அறிமுகமான அவர் வந்து ப கேட்குறாரு, என்ன ரியாஸ் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வருத்தம் தெரிவிக்கிறார். நான் என்கிட்ட சொல்லியிருந்தா நான் கேட்டிருப்பேன் அப்படின்றாரு. நான் உங்ககிட்ட சொல்லக்கூடிய அளவிற்கு இது இல்லை, தலைமை போயிடுச்சுன்ற தகவலையே நம்ம சொல்றோம். அந்த மாணவனும் மிகப்பெரிய அளவில் வருந்தினா அப்படி அவர் என்னுடைய அலைபேசியில பேசினாரு, வருந்தினார். ஆனா நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, இது போன்ற தவறான அசிங்கம் பிடித்த கருத்துக்களை பகிர்வது நாம் தமிழர் கட்சியை சார்ந்த உறவுகளுக்கு வேண்டுமானால் சாதாரண விஷயமாக இருக்கலாம். ஆனால் அந்த அசிங்கம் பிடித்த ப கருத்துக்களை பகிர்வது எங்களுக்கு என்றும் வராது. எங்கள் தலைமையும் அதை கற்றுக் கொடுக்கவில்லை. நாங்கள் இந்தியாவையே ஆண்ட கட்சி, தமிழகத்தை பல ஆண்டுகள் ஆண்ட கட்சி. நிச்சயமாக இனி வரும் காலங்களில் ஆட்சிக்கு வருவோம், அதிகாரத்தில் இருப்போம். ஆனால் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி ஒரு விஷயத்த சொன்னோம்னா, இந்த இந்த தம்பியோட விஷயத்த சொல்லிடுறோம். அதன் பிறகு அவர் மன்னிப்பு கேட்டார். நம்ம மன்னிப்பு கேட்க வேண்டாம் என்று கூறிவிட்டோம். என்னன்னு சொன்னால் அந்த மன்னிப்பு என்ற பெரிய வார்த்தையை நாம் பயன்படுத்த விரும்பவில்லை. வருத்தம் தெரிவிக்க வருத்தம் தெரிவித்தால் போதும், அதை சமூக வலைதளத்தில் பகிருங்கள்னு சொன்னோம். அந்த தம்பியுடைய காணொலியை பகிர்ந்தால் அவருடைய ஃபியூச்சர் பாதிக்குன்றதுனால வேண்டாம், நீங்க அதை ஒரு டெக்ஸ்டாவே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டார். அதையும் நாம் எடுத்து பகிர்ந்து விட்டோம். என்னென்று சொன்னால் மன்னிப்பது தான் மனிதனுடைய மாண்பு இல்லையா? அதை நாம் கடைபிடிச்சு அந்த தம்பியை மன்னிச்சிட்டோம். கல்லூரி நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருந்த போதும் கல்லூரியிடம் பேசிவிட்டு இது வேண்டாம்னு சொல்லிட்டோம். சரி, அடுத்தது வருவோம் ஒரு விஷயத்துக்கு. காங்கிரஸ் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய பலமே என்னவென்று சொன்னால், மிகப்பெரிய கட்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆஹ் முதல் பெரிய கட்சின்னு தான் காங்கிரஸ் சொல்லணும். ஏன்னா ஆஹ் இன்று அல்ல, பல ஆண்டுகளாக காங்கிரஸ் இந்தியாவை கட்டமைத்தது மட்டுமல்லாமல் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பே பேரியக்கம். இந்த பேரியக்கத்தை எதிர்த்தால் நாம் வளர்ச்சி அடையலாம் என்று சிறுபிள்ளைத்தனமாக சீமான் அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய செயல்களை எல்லாம் பார்த்து ஒரு கூட்டம் அவர் பின்னால் சேர்ந்திருக்கிறது. அவர்கள் ஒரு முறை கூட, ஒரு இடத்தில் கூட, ஒரு கவுன்சிலர் கூட வெற்றி பெற முடியாத ஒரு இயலாமையில் தான் இருக்கிறார்கள். இவர்கள் நினைத்தால் பரிதாபமாகத்தான் இருக்கிறது. ஆனா இவர் டொனால்ட் ட்ரம்புக்கு அறிவுரை கூறுவாராம். டொனால்ட் ட்ரம்ப் ஒரு கேஸ்ல ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் கொடுக்கிறார். என்ன கேஸ்? பெண் தொடுத்த தொடுத்த பாலியல் வன்புணர்வு வழக்கு. ஆனா அந்த டொனால்ட் ட்ரம்புக்கே அந்த நிலைமை. ஆனா நீங்க சாதாரண ஒரு மனிதர், ஒரு இடத்தில் கூட ஜெயிப்பதற்கு லாய்க்கல்லாத ஒரு கட்சியை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். பிணத்தை வைத்து ஈழத்தில் நடந்த அந்த பிண பிண அரசியலை வைத்து நீங்கள் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். பிணத்தின் மூலமாக அரசியல் செய்யக்கூடிய ஒரு தலைவர் நீங்க. நீங்க உங்களை மன்னிச்சு விட்டுருவாங்களா? நீங்கள் செய்த குற்றத்திற்கு தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். அமெரிக்க ஜனாதிபதிக்கு அந்த நிலை என்று சொன்னால் சாதாரண மனிதர் நீங்க, உங்களுக்கு இந்த தண்டனை நிச்சயமாக இருக்கும். நீங்கள் செய்த தவறுக்கு நிச்சயமாக தண்டனை இருக்கும். நம்ம அந்த தம்பியை கூட மன்னிச்சு விட்டது எதனால்னா, இனி வரும் காலங்களில் எந்த எந்த நபரை இதன் இந்த காணொலி மூலமாக நாம் தெளிவாக ஒரு பதிவை பதிவிடுகிறோம். எந்த இடத்திலும் நாங்கள் ஆபாச வார்த்தைகளையோ அருவருக்கத்தக்க வார்த்தைகளையோ பயன்படுத்தியதும் கிடையாது, பயன்படுத்த போவதும் கிடையாது. ஆனால் இது போன்ற வார்த்தைகளை இனி வரும் காலங்களில் யாராக இருந்தாலும் பயன்படுத்தினால் மன்னிப்பு என்ற ஒன்றை ஒரு முறைதான் அளிக்க முடியும். அடுத்த முறை அளித்தோம் என்று சொன்னால் அது எங்களுக்கான ஒரு மைனஸாக தான் தெரியும். அதனால் இனி வரும் காலங்களில் இந்த இந்த ம இந்த பேச்சுவார்த்தை கூட எங்க நடந்ததுனால இது முடிஞ்சதுன்னா, எனது அருமை அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் பொன்னிவளவன் அண்ணன் அவர்களுடைய அலுவலகத்தில் நடந்தது. அவருடைய சொல்லுக்கும் கட்டுப்பட வேண்டிய சூழல் இருந்ததன் காரணமாகவும் மன்னிப்பு என்பதுதான் சிறந்த தண்டனையாக இருக்கும் என்பதை அறிந்ததன் காரணமாகவும் நாம் இதை இந்த அந்த மாணவனை மன்னித்து அவருடைய படிப்பை தொடர வேண்டும். இனி வரும் காலங்களில் இது போன்ற ஒரு முறையும் இது போன்ற செயல்களில் ஈடுபட மாட்டேன் என்ற வாக்குறுதியை அளித்ததனால் இதை நாம் செய்திருக்கிறோம். இதே போல் இன்னொரு மாணவன் செய்தார் என்று சொன்னால் அவருக்கு நிச்சயமாக தண்டனை உண்டு. ஏனென்று சொன்னால் இதே போன்ற தவறான கருத்துக்களை பதிய வைப்பது தவறு என்பதை இந்த காணொலி மூலமாக விளக்கி கூறுகிறோம். வரும் காலங்களில் இது போன்ற தவறான கருத்துக்களை, அருவருக்கத்தக்க கருத்துக்களை பகிர்ந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் மீது வழக்கு நிச்சயமாக தொடுக்கப்படும். அதை யார் நினைத்தாலும் தடுக்க இயலாது என்பதையும் தெளிவாக கூறிக்கொள்கிறேன். சீமான் அவர்களை சிரிக்க வேண்டும் என்றால் சொன்னால் சீமான் அவர்கள் காணொலி காணுங்கள் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்.